தொழுகையை விடக்கூடிய ஒருவன் அதை வேண்டுமென்று விட்டாலும் சரி, பொடுபோக்காக விட்டாலும் சரி, தொழாமல் ஐந்து நேர தொழுகையை சுபஹ், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா போன்ற இந்த தொழுகைகளை தொழாமல் அதை ஒரு மார்க்க கடமையாக கருதாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவனை பொறுத்தவரையில் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவனாக கருதப்படுவான். அவ்வாறு அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவனாக கருதப்பட்டால் மனைவி தொழக்கூடியவளாக இருந்தால் அவனோடு சேர்ந்து வாழ முடியாது என்று சொல்கிறார்கள். மனைவி ஐந்து நேரமும் தொழக்கூடியவள், கணவன் தொழுவதில்லை என்று சொன்னால் அந்த கணவனோடு இந்த மனைவி வாழ முடியாது. அல்லது கணவன் தொழுகிறான், மனைவி தொழுவதில்லை என்றால் அந்த மனைவியோடு இவன் சேர்ந்து வாழ முடியாது. இப்படிப்பட்ட ஒருவன் அறுக்கிற பிராணிகளை சாப்பிடவும் கூடாது. ஒரு யூதன் ஒரு கிறிஸ்தவன் அறுத்தால் சாப்பிடலாம். ஆனால் தன்னை ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு தொழுகையை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் தொழாமல் இருக்கிற ஒருவன் அறுக்கிற பிராணிகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதே போன்று அப்படிப்பட்ட ஒருவன் மரணித்து விட்டால் அவனை குளிப்பாட்டக்கூடாது, கஃனிடக்கூடாது, அவனுக்கு ஜனாசா தொழுகை நிறைவேற்றக்கூடாது, முஸ்லிம்களுடைய கபுரிஸ்தானிலே மையவாடியிலே அவர்களை அடக்கம் செய்யக்கூடாது என்று இந்த நவீன காலத்திலே இருக்கிற அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஃபத்வா சிலர் ஃபத்வா கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.